Taste Daily. Taste the Daily.
வள்ளிக்கும்மி ஆட்டம் சாதியத்தை பரப்புகிறது, அந்த ஆட்டத்தை தடை செய்ய வேண்டும் என பேசி கொங்கு மண்டல மக்களை கொதிப்படைய செய்திருக்கிறார் விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு. ஸ்டாலின் ஆட்சியில் சொல்லும்படி எந்த சாதனையும் நடக்கவில்லை. ஆட்சி முடியும் நேரத்தில் கருணாநிதி பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா நடத்தியதைப் போல சினிமா துறை பிரபலங்களை வைத்து தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ள முயற்சித்து வருகிறார் ஸ்டாலின். அந்த வகையில் கலை மாமணி விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வரிசையில் வள்ளிக்கும்மி ஆட்டம் நடத்தி வரும் KCC Balu என்பவருக்கு கலை மாமணி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நபர் வள்ளிக்கும்மி ஆட்டத்தின் வழியாக சாதியத்தை பரப்புவதாகவும் இவருக்கு விருது கொடுப்பது சாதியத்தை ஊக்குவிக்கும் எனவும் சாதியத்தை பரப்பும் வள்ளிக்கும்மி ஆட்டத்தை தடை செய்ய வேண்டும் எனவும் வன்னியரசு கொந்தளித்திருக்கிறார். முதலில் KCC Balu என்பவர் யார் என்பதை பார்க்கலாம். இவர் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் முக்கிய நிர்வாகி. கடந்த 2021 தேர்தலில் திமுகவின் வேட்பாளராக திமுகவின் சின்னத்தில் பெருந்துறையில் போட்டியிட்டு தோற்றார். அப்போது தேர்தலில் போட்டியிட்ட போது இந்த KCC Balu சாதியத்தை பரப்புபவர் என்பது விசிகாவுக்கு தெரியாதா? அன்றைக்கு வன்னியரசும் திருமாவளவனும் வேறு உலகத்தில் ஏதும் வாழ்ந்து கொண்டிருந்தார்களா? அன்றைக்கு அவர் ஜனநாயக சக்தி, இன்றைக்கு சாதியவாதியா? அன்றைக்கு சொல்லி இருக்கலாமே, அவர் போட்டியிடும் இந்த கூட்டணியில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் என உறுதியாக சொல்ல வேண்டியதுதானே. அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம் என குதிக்க வேண்டியதுதானே. இப்போது வரை ஈஸ்வரனும் திருமாவும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் போல திமுகவுக்கு முட்டு கொடுத்து கொண்டுதானே இருக்கிறார்கள். இவர்கள் இன்று திடீரென குதிப்பதற்கு காரணமே திமுக கூட்டணியில் ஏற்பட்டிருக்கும் குழப்பம்தான். ஒவ்வொரு கட்சிக்கும் மற்றொரு கட்சியை பிடிக்கவில்லை. உங்கள் கூட்டணியில் பிரச்சனை என்றால் உங்களது கூட்டணியில் இருக்கும் மற்றொரு கட்சியை சாட வேண்டும் என்றால் வெளிப்படையாக அடித்துக் கொள்ள வேண்டியதுதானே. திமுக கூட்டணியே சாதியவாதிகளால் உருவானதுதானே. அதை விடுத்து கிராமப்புற மக்கள் நடத்தும் வள்ளி கும்மி ஆட்டத்தை ஏன் தடை செய்ய வேண்டும்? உங்கள் பிரச்சனையை உங்களுக்குள்ள பேசுங்க பாஸ். ஒரு கிராமிய கலையை ஏன் தடை செய்யணும்? இதுதான் கொங்கு மண்டலத்தில் இருக்கும் அனைத்து தரப்பு மக்களும் கேட்கும் கேள்வி. ஸ்டாலின் அவரது கூட்டணியில் இருக்கும் கட்சி நிர்வாகிக்கு ஒரு விருதை கொடுத்து அந்த கூட்டணி கட்சியை குசிப்படுத்த நினைக்கிறார். அதை அந்த கூட்டணியில் இருக்கும் விசிக கெடுத்து தடுக்க நினைக்கிறது. இதில் மக்களின் கலையாக இருக்கும் வள்ளி கும்மி ஆட்டம் என்ன செய்தது? நடனத்தில் சாதி இல்லை. திமுக கூட்டணியில் இருக்கும் திமுகவிற்கு முட்டுக் கொடுக்கும் அதிமேதாவிகளின் மூளையிலேயே சாதி இருக்கிறது என்கிறார்கள் மக்கள். எப்படியும் விசிகாவின் பேச்சை ஸ்டாலின் மதிக்கப் போவதில்லை. KCC பாலுவுக்கு விருது கொடுக்கத்தான் போகிறார்கள். எங்கே நீங்கள் கொள்கை புலிகள் என்றால் இதை எதிர்த்து ஒரு போராட்டமாவது நடத்துங்களேன் பார்ப்போம். வெற்று கூச்சல் போடுபவர்களே, இந்த விடியாத ஆட்சியில்தான் சாதி பிரச்சனை தலை தூக்கி இருக்கிறது.
நடனத்தில் இல்லை சாதி, உங்களை ஓட ஓட மக்கள் விரட்டத்தான் போகிறார்கள். அட நாங்க சொல்லல பாஸ், மக்கள் சொல்றாங்க.